ஹாய் ஃபேமிலிஸ், இது ரொம்பவே ஸ்பெஷலான விழாக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து அம்மா வீட்டுக்கு போகிற விழா. ஏன்னா வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து அதுவும் நம்ம ஒரு மாமா ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போகிற சுகமே தனி தான். ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பினஸ் எனக்குமே. ஆஃப்டர் மேரேஜ் ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் போகிறேன்னு நினைக்கிறேன் ரொம்ப நாள் அப்புறம். அதுவும் பேபி எடுத்துகிட்டு இது தான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா என்ன தான் நம்ம ஹைவேஸில் போனாலும் இந்த மாதிரி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி நம்ம பஸ்ஸோட ஹாரன் கேட்டே போகிறதே ஒரு தனி சுகம்தான். இது உண்மையாலுமே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஜஸ்ட்டு வந்து இந்த நம்ம டவுன் பஸ்ஸில் ஊருக்கு போகிறது பழைய ஞாபகங்கள்லாம் திரும்பி வந்த மாதிரி. அதுவும் ஜாலியாக ஃபஸ்ட் சீட்டில் உட்காந்துட்டு போனேன். நான் எப்போவுமே ஊருக்கு போனதுக்கப்புறம் பண்ணுற மொதல் வேலை என்னென்னா தோட்டம் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது தான். அதுவும் நடந்து போவோம் எப்போவுமே. ஈவினிங் டைமாக போனதால் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெயில் இல்லாத ஜாலியாக பாப்பாவை எடுத்துகிட்டு நடந்து போனோம். இப்போ ரோட் போடுற வேலை நடந்துகிட்ருக்கறதால நம்ம சைட்லாம் பார்க்கறதுக்கு க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு போகிறதுக்கும். நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கலான்ட்டு அப்படியே பார்த்தா எல்லாம் பச்சை பசையாக இருக்கிறத பார்க்கவே அப்படியே கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு. அப்படியே ஜாலியாக விளாடிட்டு மணி கூட கொஞ்ச நேரம் விளாடிட்டு, இது நான் சின்ன வயசுலேருந்தே என் கூட இருக்கிற டாக் இது ஜூஜு. இப்போ தான் என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. இருந்தாலுமே ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஜாலியாக வந்து விளாண்டாங்க. அவங்க கூடலாம் கொஞ்ச நேரம் விளாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே பாட்டிகளாக பண்ணுவாங்க. எங்கள் அம்மாச்சி எப்போவுமே சீசன் வந்துடுச்சு அப்படின்னா இந்த சுரக்காய், புடலங்காய், பாவக்காய், அண்ட் then பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே போட்டு வச்சுருவாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதில் கீழே பதுங்கி இருக்கிறதெல்லாம் தேடி எடுக்கிறதே ஒரு சண்டை நடக்கும் எனக்கும் என் அக்காவுக்கும் ஃபஸ்ட்டுலாம். அந்த மாதிரி உள்ளே போயிட்டு தேடி தேடி அம்மா எல்லாம் பறித்து பறித்து வச்சாங்க. நாங்கள் தேவையான வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். என்ன தான் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்றோம், நான் வந்து கேரட் சாப்பிட்றேன், பீன்ஸ் சாப்பிட்றேன், அது சாப்பிட்றேன், இது சாப்பிட்றேன்னு சொன்னாலும் இந்த மாதிரி நீர் காய்கறிகளும் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பாடியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா நீர்லாம் வந்து வெளியேறி நம்ம பாடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு எங்கள் அம்மாச்சி எப்போவுமே சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ வரைக்குமே அவங்க தோட்டம் ஃபுல்லாக வந்து தண்ணி பாய்க்கிறாங்க. நான் இந்த அவங்க பாய்க்கிற தோட்டத்தை ஒரு ரவுண்ட் அடித்ததுக்கே ரொம்ப டயர்டாகிடுச்சின்னு சொல்லி சொல்லி உட்காந்துட்டேன். ஜஸ்ட் மீதி எல்லாமே அம்மா தான் பறிச்சுட்டு வந்தாங்க. அந்தளவுக்கு டயர்டாயிடுச்சு. ஸோ வந்து நம்ம ஹெல்த்தி ஃபுட்ஸை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம பாடியும் ஹெல்த்தியாக இருக்கும். முருங்கை மரம் நிறையா இருக்குது. ஸோ வந்து முருங்கைக்காய்க்கு இங்கே பஞ்சமே இல்லை. நம்ம சென்னையில் தான் முருங்கைக்காய்க்கு பஞ்சம். ஒரு முருங்கைக்காய் கேட்டால் பத்து ரூபா சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து தட்டு வெட்டுறதுக்கெலாம் ஃபஸ்ட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போல்லாம் வந்து மிஷின் வந்துடுச்சு எல்லாத்துக்குமே. ஜாலியாக அதையும் பார்த்துட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இது வந்து என்னென்னா ஈவினிங் போல் வந்து நாங்கள் பலகாரம் செய்ய ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அடுத்த நாள் காலையிலேருந்து நோம்பு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து மாவு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியெல்லாம் செஞ்சாங்க. நான் ஜஸ்ட்டு நின்று ஹெல்ப் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா செஞ்சாங்க. பட் வந்து நான் கொஞ்சமாக எடுக்கும் போது தான் வீடியோ எடுத்தேன். அதனால் இது அன்றைக்கி நைட்லேருந்தே வந்து நோம்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அம்மன் அழைக்கிறதுன்னு சொல்லுவோம், கும்மி அழைக்கிறது. அது முடிஞ்சதுக்கப்புறம் மாவிளக்கு மாவிளக்கு வச்சுட்டு கும்மி அடித்தோம். வா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்மி அடிக்கிறதால எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஈவன் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டிங் முடியிற வரைக்கும் நான் வந்து வெளியிலேயே வரல. நான் மட்டும் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருந்தேன். அப்புறம் இந்த வாட்டி ஜாலியாக வந்து பசங்களும் அண்ட் then வந்து பெரியவங்களுமே அடித்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கும்மி அடிக்கிறேங்கிற ஹாப்பினஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கும்மி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே சிரிச்சுட்டே, சில பேர் பாட்டு கவனிக்காமல் சிரிச்சுட்டு பேசிட்டுமே கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இடையில வேறு நிறையா மாறி மாறி போய் சொதப்பல்லாம் வேறு நடந்துச்சு.
ஆனால் ஆஃப்டர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கும்மி அடிக்கிறதே ஒரு தனி சுகம்தான் அப்படின்ற மாதிரி நான் மனசில் நினச்சிட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தேன். அது முடிச்சதுக்கப்புறம் மாவிளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு அந் அண்ட் then வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து நம்மளுக்கு வந்து நோம்பி நல்லாவே ஸ்டார்ட் ஆகிடும். தென் பூவோடு எடுக்கிறது, அண்ட் then முளைப்பாரி அதெல்லாமே இருக்கும். ஜஸ்ட்டு இது முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். அண்ட் then வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அடுத்த நாள் காலையில் தான் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தோம். மேரேஜ் ஆகி டூ இயர்ஸில் அம்மா வீட்டில் நடந்த மொதல் நோம்பு இது தான். அதனால் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்படா டேட் சொல்லுவாங்க, எப்படா ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நடந்துருச்சு. ஆக்சுவலி சைல்ட்ஹுட்டாக இருக்கும்போது முளைப்பாரி போடுறது கூட ஒரு பெரிய ஃபைட் நடக்கும். எனக்கு என் அக்காவுக்கும் நான் தான் போடணும், நீ தான் போடணும் அப்படின்ட்டு. மாவிளக்கு எடுத்துகிட்டு போனால் அந்த பூ தான் வேணும் எனக்கு, இந்த பூ தான் வேணும் எனக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே ஃபைட் பண்ணுவோம். அதெல்லாமே நல்லாவே ஞாபகம் வந்துச்சு. அக்காவும் என் கூட தான் இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானும் என் அக்காவும் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த அந்த தீபாவளி திருவிழாலாம் அட்டன் பண்ணுறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடந்ததால் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் then வந்து முளைப்பாரி போட்டு வைக்கிறது ஒன் வீக் முன்னாடியே போட்டு வச்சுருவாங்க. ஸோ வந்து அதுக்கு என்னால் வர முடியல. ஆல்ரெடி நான் வரும்போதே போட்டு வச்சுட்டாங்க. லைட்டாக வந்திருந்தது. நாங்கள் அடுத்த நாள் மார்னிங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாகவே இருந்துச்சு. நல்லா வளர்ந்துருச்சு. நான் வந்து வீடியோவிலே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பூவோடு எடுக்கிறது இதுதான். நம்ம காலையிலே குளிச்சு கிளம்பி வந்தால் பூவோடு எடுக்க கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் வெயில் வந்துடுச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து தீபாவளிக்கு முதல் நாள் நைட்டே நம்ம வந்து தீபாவளி ஸ்டார்ட் ஆகிடும் எல்லாத்துக்குமே. எங்களுக்குமே அப்படி தான். நாங்கள் அக்கா பசங்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு தீபாவளியும் நாங்கள் மூணு பேரும் இருக்கிற எல்லா பட்டாசும் மூணு பேரும் சேர்ந்து தான் வெடிப்போம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நான் அக்காவுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நாங்கள் மூணு பேர் தான் எப்போவுமே வெடிப்போம். இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வெடித்தேன். நான் எந்த பட்டாசுமே வெடிக்கல, எனக்கு டைமும் இல்லை. போன போன டைம் வந்து பேபி குழந்தையா இருந்தாங்க. ஸோ எதுவுமே கண்டுக்கல. இந்த டைம் கொஞ்சம் அவங்க வளர்ந்துட்டாங்க. ஸோ என்னை எதுக்குமே அவங்க விடலை. ஜஸ்ட்டு ஃபியூ மட்டும் தான் பார்த்தேன், அந்த வெடித்தேன். மற்ற எதுக்குமே நான் போகலை. மீதி எல்லாமே அக்கா பசங்க வெடித்தாங்க. நாங்கள் ஜாலியாக நின்று வேடிக்கை பார்த்தோம். என்னடா தீபாவளி எப்போ எடுத்த வீலாக்கு இப்போ தான் போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு டைமே இல்லை. பாப்பா எதுக்குமே விடுறதே இல்லைங்கிறது நான் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்ட் அப்போவே சொன்னாங்க, நெக்ஸ்ட்டு தீபாவளியே வரப்போது, நீ எப்போ இந்த வீலாக்கு அப்லோட் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காக கோவிச்சிக்காதீங்க. அக்கா பையன் வந்து நல்லாவே வளர்ந்துட்டான். ஸோ ஷார்ட்ஸ்லாம் வச்சான் பயமே இல்லாமல் ஜாலியாக நின்று அதை ரசிச்சுட்டு, ஏன்னா அவன் குழந்தையா இருந்ததுலேருந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ இவ்வளோ தூரம் அவன் வளர்ந்துட்டாங்கிறதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் சைல்ட்ஹுட்டாக இருக்கும்போது வான வேடிக்கை அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக வாங்கி தர மாட்டாங்க, இதெல்லாம் நம்ம வச்சுருக்க மாட்டோம். ஸோ கோயில் திருவிழாவில் எங்கேயாச்சும் இதை வெடிக்கிறாங்க அப்படின்னாவே ரொம்ப நேரம் அதை பார்த்துட்டே இருக்கிறது அவ்வளோ ஹாப்பினஸ். இந்த டைமும் அந்த ஹாப்பினஸ் வந்து போகவே இல்லை. இப்போல்லாம் நம்ம வீட்டிலேயே வாங்கி வைக்கிறோம். இருந்தாலுமே வந்து அந்த கோவில் திருவிழாவில் வெடிக்கிறத கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னே சொல்லலாம். நான் அதனால தான் இதையும் ஒரு வீடியோ எடுத்தேன் விடாமல். ஏ எதுதான் இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுக்கிற, அதுதான் நம்மளே வைப்போமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என் அக்கா. இருந்தாலுமே கோவில் திருவிழாவில் வைக்கிறாங்கனாவே அது ஒரு தனி நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. அதுக்காக தான் நான் இதையும் எடுத்தேன் விடாமல்.
இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஹாப்பினஸோடு போய் தூங்குனா மார்னிங் வந்து முளைப்பாரி அதுக்கு ரெடி ஆகிட்டு முளைப்பாரி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு சேம் கொஞ்ச நேரம் கும்மி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நோம்பி முடிஞ்சிருச்சு. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நோம்பி எண்டிங்கே வந்து சிக்கனோடு தான் முடியும். சிக்கன் மட்டன் இல்லாமல் நோம்பி முடியாது. அதே தான் ஜஸ்ட்டு சிக்கன் மட்டன்லாம் அக்கா செஞ்சாங்க. நான் கூட நின்று வேடிக்கை மட்டும் நல்லா பார்த்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். இதுதான் அந்த வீடியோ. ஜஸ்ட்டு சிக்கன் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு போட்டு எடுத்து வச்சுட்டு வறுவல் பண்ணியாச்சு. அந்த வந்து மட்டன் பண்ணாங்க, அந்த வீடியோ நான் எடுக்கலை. சிக்கன் பண்ணது மட்டும் தான் பக்கத்தில் இருந்தேன். மற்ற டைம் வந்து நான் பக்கத்தில் இல்லை. ஜாலியாக நின்று அதை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டது மட்டும் தான் என்னோடய டியூட்டியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன தான் செஞ்சு எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் நமக்கு அக்காவும் அம்மாவும் செஞ்சு கொடுத்தா அந்த டேஸ்ட்டே தனியாக. ஃபஸ்ட்டே சொல்லுவேன், என்னோடய செஃப் குருன்னா வந்து என் அம்மாவும் அக்காவும் தான். அவங்க சமையலுக்கு நான் வந்து அடிமை. இப்போ வரைக்குமே அவங்க சமையல்னால் ஆஹா ஓஹோ தான் எனக்கு. எப்போயும் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டு பண்ணுவாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, நோம்பே முடிஞ்சிருச்சு. ஃபேமிலிஸ் பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு விழாக்கில் நம்ம மீட் பண்ணலாம். Take care.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வந்து அக்கா பசங்க தான். ரொம்பவே ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஜஸ்ட் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு தான் சொன்னேன். உடனே நான் தான் இதெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அடப்பிடிச்சாங்க. அந்தளவுக்கு நான் இன்னும் பெருசாக ஆகலைன்னு சொல்லியுமே அவங்க கேட்கல. இருந்தாலும் நான் சொல்லியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வாய்ஸும் அவங்க ரெண்டு பேர்த்தோட வாய்ஸ் தான். எப்படி நம்ம சின்ன வயசில் சண்டை போடுவோமோ அதே சேம் ஃபைட் தான். இல்லை நான் தனியாக தான் சொல்லுவேன், நீ தனியாக தான் சொல்லுவேன்னு ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அவங்களோட ரெண்டு பேர்த்தோட வாய்ஸுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்க சொன்ன மாதிரி மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க ஃபேமிலிஸ். பாய் பாய். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.